ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அழகான நம்ம வீட்டு இருக்கிற அத்தனை பிள்ளையாரை பற்றியும் தாங்க. இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நான் நிறைய விநாயகர் சிலைகள் இருக்குங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கன்னு சொல்லி அவங்களுக்காக தான். அவங்க கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு, ஆனால் இன்றைக்கி தான் நான் போடுறேன். ஃபஸ்ட்டு இந்த ஒன்பது பிள்ளையாரை பற்றி தாங்க. இதுக்காக தான் நான் அந்த ஸ்டெப் ரேக் வீடியோவே போட்டிருப்பேன். அந்த ஸ்டெப் ரேக்கெல்லாம் செஞ்சதே இந்த விநாயகருக்கு வேண்டிதாங்க. அதுக்கப்புறம் அப்படியே அந்த மூணு செல்ஃபாகவே செஞ்சு மற்ற தெய்வங்களுக்கும் நான் யூஸ் பண்ணினேன். அந்த மாதிரி இந்த விநாயகரை பற்றி ஃபஸ்ட்டு சொல்லலான்னு சொல்லிட்டு, இது வந்து ஒன்பது பிள்ளையாராக இருக்குங்க. ஒரு தலையிலிருந்து அஞ்சு தலை வரைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கத்தி வச்சிருக்கிற மாதிரியும், சிங்கத்து மேலே அமர்ந்திருக்கிற மாதிரியும், அப்புறம் மீன் மேலே அமர்ந்திருக்கிற மாதிரியும், சித்தி புத்தியோட ஒரு சிலை இருக்கிற மாதிரின்னு சொல்லி ஒன்பது சிலைகள் இருக்குங்க இதில். இது வந்து நாங்கள் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி திருப்பதி போயிருந்தப்போ என் தங்கச்சி எங்கள் அம்மாவுக்கு கிஃப்டாக வாங்கி கொடுத்தது தாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் ஏன் விநாயகருக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து கும்பிட்றேன்னா, நான் பிரம்ம முகூர்த்த வீடியோலேயே சொல்லியிருப்பேங்க, எங்கள் அம்மா சொன்னனால தான் அப்படின்னு. நம்ம வந்து இப்போ முருகர் விரும்பி கும்பிடுற மாதிரி எங்கள் அம்மா ஒரு விநாயகர் பக்தருங்க. அவங்க அடிக்கடி சொல்கிறது என்னென்னா, விநாயகர் கும்பிட்டு தான் நான் வாழ்க்கையில் இந்த அளவுக்கு முன்னுக்கு வந்தேன், நீயும் விநாயகர் வழிபாடு பண்ணணும்னு என்னை அடிக்கடி சொல்லுவாங்க. அதனால தாங்க நான் பண்ணிகிட்ருக்கிறேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அவங்க ரொம்ப காலம் வாழ்ந்தவங்க, அவங்களுக்கு நிறைய அனுபவங்கள் இருந்திருக்கும். அதை வச்சு நான் அவங்க நாங்கள் இப்படி தான் நான் முன்னுக்கு வந்தேன் அப்படின்னு ஒன்று சொல்லும்போது நமக்கும் வந்து சரி நம்ம அதை பண்ணலான்னு தோணும் இல்லையா? அதனால தாங்க விநாயகர் வழிபாடெல்லாம் பண்ணிகிட்ருக்குறேங்க. இப்போ இந்த மாதிரி சந்தனம் பூசி ஏன் வைக்கிறேன்னா, இதெல்லாம் ரொம்ப வருஷம் யூஸ் பண்ணனால ஒரு மாதிரி கலரெல்லாம் போய் ஒரு ஃபேடான மாதிரி ஆயிடுச்சு, ஒயிட்டாக வெளியில் தெரிஞ்சுது. என்ன பண்ணலான்னு யோசிக்கும்போது சரி சந்தனம் பூசி வச்சு பார்க்கலான்னு வச்சு பார்த்தா நல்லா இருந்தது. அன்னையிலேருந்து நான் அதையே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. சந்தனம், மஞ்சள், பன்னீர் மூணையும் குழச்சி இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் வச்சு அடிச்சு விடும்போது அப்படியே உள்ளே உறிஞ்சிக்குது. அது மண் உறிஞ்சுற மாதிரி அப்படியே உறிஞ்சும் போது அது நல்லா பிடிச்சிக்குது. அப்படியே ஒரு மூணு மாதத்துக்கு ஒருக்கா கூட தாங்க இப்படி பண்ணி வைக்கிறேன். அது அப்படியே அழகாக அப் நல்லாவே இருக்குது. நானாக பார்த்து தான் எடுத்து கழுவிட்டு திரும்பவும் புதுசு மாற்றி வைப்பேன். உங்கள் வீட்லேயும் தண்ணியில் கழுவ முடியாத சிலைகள் இருந்தால் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், பாதுகாப்பாக இருக்கும். இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா கற்பக விநாயகர், பிள்ளையார்பட்டி விநாயகருங்க. இந்த ஃபோட்டோ பார்க்கும்போது உனக்கு ஒரு விஷயம் கண்டிப்பாக ஞாபகத்துக்கு வரும். பெண்கள் ரொம்ப டேலண்டானவங்க தான். இன்றைக்கி வந்து நம்ம டெக்னாலஜி இருக்குது, எல்லாம் தெரிஞ்சுக்கிறோம் யூடியூப்லாம் பார்த்து. இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா ஒரு கேலண்டர் அட்டைன்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. நான் பிறந்தப்போ அதை கட் பண்ணி எங்கள் அப்பாட்ட கொடுத்து ஃப்ரேம் போட்டு வச்சு கும்பிட்டுட்டு இருக்கிறதா சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட முப்பது வருஷம் ஆச்சுங்க. அப்போ அதை நம்மளும் பத்திரமா வச்சுக்கணும் இல்லையா? அதனால தான் நானும் அதை பத்திரமா வச்சுருக்கிறேன். அப்போவே எப்படி யோசிச்சிருக்கிறாங்க பாருங்கள். அந்த மாதிரி தான் பெண்கள் எப்போவுமே ஒரு டேலண்டானவங்க தான். எல்லா பெண்களுக்குள்ளேயும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், உங்களுக்குள்ளே கண்டிப்பாக ஒரு டேலண்ட் இருக்கும்.
வீட்டில் ஒரு பொருள் வேஸ்ட் ஆகுதுன்னா கூட அதை நம்மளால் சரி பண்ணி திரும்பவும் யூஸ் பண்ண முடியும். அதே சமயத்தில் பாருங்கள், நல்லா மஞ்சளெல்லாம் காஞ்சி இது அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த பிள்ளையாருக்கு வேண்டியே இந்த ஸ்டெப் ரேக் செஞ்சு நான் வச்சு வழிபாடு பண்ண ஆரம்பிச்சது தாங்க இந்த ஸ்டெப் ரேக்கே. அதுதான் எனக்கு முதல் முதல்ல அந்த வீடியோவும் தாங்க கையும் கொடுத்தது கொஞ்சம். இப்போ வரைக்கும் நம்ம வீடியோ பார்க்குற எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப நன்றிங்க டைம் எடுத்து பார்க்குறக்கு. அப்புறம் இந்த ஸ்டிக்கர் பார்த்திங்கன்னா மீஷோவில் தான் ஒரு நூறுரூபான்னு வாங்கினேன். அதுக்கப்புறமா இந்த வெட்டிவேர் விநாயகரும் மீஷோவில் தாங்க வாங்கினேன். ஒரு முந்நூற்றி முப்பது ரூபான்னு வாங்கினேன். வெட்டிவேர் வைக்கிறது ரொம்ப நல்லதுன்னு. இந்த கருப்பு கலர் விநாயகரும் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விநாயகரை வழிபாடு பண்ணி ஒரு ஒன்பது நாள் பிரம்ம முகூர்த்தம் வச்சு கும்பிட்டு நம்ம ஆரம்பிக்கணும்னு நான் ஒரு முடிவு பண்ணி வச்சுருந்தேங்க டிசம்பரில். நான் முடிவு பண்ணி வச்சு ரெண்டே நாளில் இந்த விநாயகர் என் கண்ணில் பட்டுது. அதுலேயும் கருப்பு கலர் விநாயகர் என்கிட்ட இல்லை. ரொம்ப நாள் ஒரு ஆசை இருந்தது. கண்ணில் பட்டதும் நம்ம முடிவு பண்ணினதும் நம்ம கண்ணில் பட்டுட்டாருன்னு நான் வாங்கிட்டு ஒரு நூறுரூபான்னு தாங்க வாங்கினேன். வாங்கினதுக்கு அப்புறம் தான் சரி இந்த மாதிரி உருளியில் வச்சு ஒன்பது நாளும் தண்ணி ஊற்றி வழிபடணுங்கிற ஐடியாவும் எனக்கு வந்தது. அதனால் ஒன்பது நாளும் அவ்வளோ சந்தோஷமாக சாமி கும்பிட்டேங்க. அதுவும் சனிப்பெயர்ச்சி நடக்கிறதுனால தாங்க முக்கியமாக. சனிப்பெயர்ச்சி இருக்கிறவங்க விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா சிவபெருமான் பார்த்திங்கன்னா அவர் தலையை வெட்டும்போது இந்த மாதிரி ஒரு குழந்தை இருக்குன்னு எல்லாரும் பார்க்க வரும்போது சனி பகவானும் வந்திருக்கிறாரு. அப்போ நம்ம பார்க்க போய் தான் இப்படி ஆயிடுச்சுன்னு அவர் நினச்சதுனால உங்களை வழிபாடு பண்ணுறவங்க யாருக்கும் எந்த தீங்கும் என்னால் வராதுன்னு அவர் வாக்குறுதி கொடுத்தனால விநாயகர் கும்பிட்றவங்களுக்கு எல்லாம் சனி பகவானால் வர தாக்கம் கம்மியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனாலையும் கண்டிப்பாக பிள்ளையார் வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம பிள்ளையார்பட்டி விநாயகரும் பார்த்திங்கன்னா மூணு கன்னி பெண்களுக்கு வந்து ஒரு அரக்கன் கிட்டேருந்து காப்பாற்றி அங்கேயே அமர்ந்து அருள் புரிகிறாருன்னு ஒரு கதை இருக்குங்க. அப்போ எந்த சமயத்துலையும் பெண்கள் பிள்ளையாரை நினச்சிக்கோங்க, ஒரு தைரியம் வருங்க. நம்மளுடைய பிள்ளையாரெல்லாம் இவ்வளோ தான். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.